abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் முப்பத்து எட்டு. வேண்டியதை வேண்டியவாறு அடைய. பவளக் கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையா எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணைமுலையால் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. பவளக் கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையா எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணைமுலையால் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. பாடலின் பொருள்: நல்ல இன்பம் தரும் பதவியாகிய இந்திர பதவி பெற்ற தேவலோகத்தில் உள்ள அமராவதி பட்டத்தை ஆள வேண்டும் என விரும்புபவர்களே, அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பவளக்கொடியைப் போல கனிந்த செக்க சிவந்த வாயையும் அதற்கேற்ப குளிர்ச்சி மிகுந்த புன்னகை மிளிரும் வெண் முத்தனைய அழகிய பல்வரிசையும் கொண்டு எங்கும் நிறைந்த பரிபூரணனாம் ஈசனை மகிழ்விக்குமாறு எதிர்பட்டு அவரது தவத்தை கலைக்குமாறு செய்த உடுக்கை போன்ற இடையையும் அழுத்தும்படியான தனபாரங்களையும் உடைய அபிராமி அன்னையை வழிபடுங்கள். om sakthi.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.